அனைத்து ஜோதிட நண்பர்களுக்கும் அனைத்து ஜோதிட ஆர்வலருக்கும் உலகத்தமிழ் ஜோதிட ஆர்வலர் அனைவருக்கும் சிவஜோதிட ஆராய்ச்சி மையம் வழங்கும் ராசியின் காரத்துவங்கள். இப்போ நாம் பார்க்க போகிறது துலா ராசி. இந்த ராசி வந்து காலபுருஷனுக்கு ஏழாவது ராசிங்க, சர ராசிங்க, ஆண் ராசி, காட்டு ராசி, பாதி பலனளிக்கும் ராசி, சாத்வீகமான ராசி, பண்பான ராசி, வேகமான ராசி, குரலோசை ராசி, குருட்டுத்தனமான ராசி, நீண்ட ராசி, உயிரற்ற ராசி, உயரமான ராசி, ஒற்றைப்படை ராசியாகும். நல்ல நிறம் இருக்கும், நீண்ட புஜங்கள், அகன்ற மார்பு, பரந்த முகம், வீரிய சக்தி, கருத்த சுருட்டை முடி, அழகான கண்கள். அழகான கண்கள் வந்து இவங்க அமைய பெற்றவங்க. இந்த ராசிக்காரர்கள் உயரமாக இருப்பார்கள். ஒல்லியாகவும் மூக்கு தீர்க்கமாகவும் எடுப்பாகவும் இருக்கும். அழகான தோற்றமுடையவர்கள், கட்டுமஸ்தான உடல் அமைப்பு உடையவர்கள், தைரியசாலி, பலசாலி, அச்சமற்றவர், நடையிலும் பயணத்திலும் பிரியமுடையவர்கள். தீரண தொல்லைகள், சீதள நோய்கள், மர்ம வியாதிகள், வயிற்றுக்கோளார் இவங்களுக்கு வரலாங்க. இந்த ராசிக்காரர்கள் வந்து போகத்தில் அதிக நாட்டம் உடையவர்களுங்க. காம உணர்வு அதிகமாக இருக்குங்க. புத்திசாலித்தனம் உடையவருங்க. சோம்பேறித்தனம் இவர்களுக்கு சிறிதும் பிடிக்காது. மத்தியஸ்தராக இருந்து நடுநிலை தவறாது நியாய தீர்ப்பு வழங்குவதில் மிகவும் திறமைசாலி. தர்ம சிந்தனை உடையவர்கள். அற்ப விஷயங்களுக்காக மனக்க மனத்தை மாற்றிக்கொள்ள மாட்டார். ஆனால் மற்றவர்களுடைய உணர்ச்சிகளை மதித்து நடந்து கொள்வார். எதையும் நன்கு சிந்தித்து ஒரு முடிவுக்கு வரக்கூடியவர். பொதுவாக கலைத்திறன், தொழில்திறன் இவர்களிடம் இருக்கும். பொருள்களை வாங்குவதிலும் விற்பதிலும் திறமைசாலி. செல்வமும் அந்தஸ்தும் பெறுவார். வேதமறிந்து விற்பனையையும் தெய்வ நம்பிக்கையும் உடையவர். குழந்தைகள் குறைவாக இருக்கும். உறவினர்களுக்கு உபகாரம் செய்யும் குணம் உடையவர். பராக்கிரமம் நிறைய பெற்றவர். சான்றோர்களிடம் அதிக மரியாதை உடையவர்கள். காலம் நேரம் பார்த்து கச்சிதமான காரியங்களை முடிப்பதில் வல்லவர். இந்த ராசிக்காரர்கள் நெறி தவறாமல் வாழ ஆசை உடையவர்கள். நேர்மை இவர்களிடம் குறிக்கோளாக இருக்கும். இதில் மாற்றம் செய்ய மாட்டார். ஏற்ற இறக்கமான வாழ்க்கை அமையும். செல்வந்தர்களிடம் செல்வந்தர்கள் போல காட்டிக்கொள்ள அதிகமாக செலவு செய்வார். அதனால் வாழ்க்கையில் சரிவு ஏற்படும். கொள்கை பிடிப்பு இருக்கும். பெருமை உடையவர்கள் செருகும் விதத்தில் மத கோட்பாடுகளையும் கடைபிடிப்பார்கள். இரக்க குணம் உடையவர்கள். எல்லோரிடமும் அன்பாக நடந்து கொள்வார். நல்ல இயல்புகள் இருக்கும். ஏழை எளியவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற எண்ணம் உடையவர். பொது நலத்தில் இருந்தாலும் சுயநலம் அதிகம் உண்டு. சமூகத்தில் நல்ல அந்தஸ்து பெற்றிருப்பார். தன்வந்தர், அதாவது செல்வந்தர் என்ற அந்தஸ்து பெறுவார். சொந்த ஊரை விட்டு வேறு ஊரில் வாசம் செய்வார். வாழ்க்கை உன்னதமான நிலைக்கு உயர்த்த பாடுபடுவார். தனது தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வதிலும் தேவையற்றவைகளை விலக்கிக் கொள்வதிலும் சாமர்த்தியசாலி. ஆழ்ந்த கருத்துக்களை யோசித்து வெளியிடுவார். சதா சர்வகாலமும் கற்பனை உலகில் சஞ்சலிப்பார். பிறருக்கு வாக்கு கொடுத்து விட்டால் கொடுத்த வாக்கை காப்பாற்றும் வரை தூங்க மாட்டார். மற்றவர்கள் பேச்சில் குற்றம் குறைகள் அதிகம் கண்டுபிடிப்பார். அதனால் குடும்பத்தில் கருத்து வேறுபாடுகள் தோன்றும். குடும்பத்தை விட்டு நீண்ட தூரம் இருக்க நினைப்பார். எல்லா வசதிகளையும் இளமையில் பெற வேண்டும் என்று விரும்புவார். குடும்ப பொறுப்பு இவர் அதிகமாக இருக்கும். பெற்றோர்களை கலந்தோசிக்காமல் எந்த விதமான காரியத்தையும் செய்ய மாட்டார். வரவை காட்டிலும் செலவு கூடுதலாக இருக்கும். இரக்க சிந்தனை அதிகம் இருக்கும். சகோதரர்கள் வழியே சென்று உதவி செய்வார். சமூக தொண்டிலும் அரசியல் சேவையிலும் அதிக ஆர்வம் காட்டி சிக்கிக்கொள்வார். பெண் வழியில் பிரச்சனைகள் அதிகம் வரும். பிறரால் சாதித்து காட்ட முடியாததை சாதித்து காட்டுவார். எதிர்கால தேவையை அறியும் நுட்பம் அதிகம் இருக்கும். வீடு, நிலம், வாகனம் போன்றவைகளை வாங்குவார். பிறரை எடை போடுவதில் வல்லவர். நல்ல பேச்சாளர். கூரிய அறிவுடன் செயல்படுவார். காரியத்தில் கண்ணாக இருப்பார். காரியவாதி. எதற்கும் கணக்கு பார்ப்பவர். நியாய தர்மத்துக்கு கட்டுப்பட்டவர். சட்ட திட்டங்களுக்கு உட்பட்டவர். பிறந்த குலத்தின் மேல் நல்ல பற்றுடையவர். தனவிருத்தியுடையவர். இவர்கள் மின்சாரத்துறை, பொறியியல் துறை, கலைத்துறை, உணவுத்துறை, வாகனத்துறை, ஆடை ஆபரண அலங்காரத்துறைகளில் ஈடுபட்டால் ஆதாயம் கிடைக்கும். இவர்கள் சாந்த ரூப அம்பிகை வழிபாட்டில் ஈடுபாடு கொள்ள வேண்டும். இனி வந்து துலா ராசியோட காரங்கள் என்னன்னு பார்ப்போங்க. இது வந்து காட்டு தத்துவ ராசிங்க. மேற்கு திசைங்க. காம திரிகோணம், சரராசி, கருப்பு நிறம், பொக்கிஷம், வியாபார ஸ்தலம், இளம் பெண்களின் கூட்டம், பலதரப்பட்ட நிறம், உறுப்பு உடலின் கீழ்பாகம், அடிவயிற்றில் மேலுள்ள வயிறு பாகம், தராசு சின்னமாக கொண்டது, நீதிமன்றம், வங்கி, தங்க நகைகள், ஃபைன் ஆர்ட்ஸ், நல்ல அழகு, ஆடம்பரம், வாகனம், அரச குடும்பம், மகிழ்ச்சி அளிக்கும் இடம், நடுநிலைமை, கலையை வெற்றிகரமாக வெளிப்படுத்துதல், நடிகர்கள், இயக்குநர்கள், கலைத்துறையை சேர்ந்த கலைஞர்கள், சூதாட்டம், அரசு சிபந்திகள், வழக்கறிஞர்கள், மருந்து தயாரிப்பாளர்கள், விற்பவர், எலக்ட்ரிக்கல் இன்ஜினியர், போக்குவரத்து துறை, கப்பல் படை, பெயிண்டர்கள், பெண்கள் விரும்பும் பொருட்களை விற்பனையாளர்கள், எழுத்தாளர்கள், இசைக்கலைஞர்கள், பின்னணி பாடகர்கள், நடிகர், கட்டிட கலைஞர்கள், பொன் வெள்ளி மற்றும் ரத்தன கற்கள் வியாபாரம், கால்நடை வளர்ப்பு, வட்டி தொழில், தரகு தொழில், நிதி நிறுவனங்களில் பணிபுரிதல், கலைப்பொருள்கள், வாசனை பொருள்கள், அழகு பொருள்கள், சுவையான உணவுப் பொருள்கள், இயல், இசை, நாடகம், திரைப்படம், கவிதை எழுதல், அச்சகம், தங்கும் விடுதி, கேளிக்கை விடுதி, கருவூலத்துறை, பெண்கள் வீடு, பெண்கள் வீடுனா சுக்கிரன்னா பெண்களுங்க, சின்ன நகரம், வேலைக்காரர் வீடு, சனி உச்சமாக இருக்கிறதுனால பஞ்சாயத்து திண்ணை, இதெல்லாம் தாங்க துலா ராசியோட காரத்துவ காரத்துவங்கள். இது வந்து நிறைய இருக்குங்க. இதை வச்சு நாம் டெவலப் பண்ணிக்கலாங்க. இந்த எபிசோடு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி உங்கள் கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. என்னுடைய யூடியூப் சேனல் Siva Jothidam ஆறு மூணு அஞ்சு ஒன்று. நேயர்கள் இது வரைக்கும் எனக்கு கொடுத்திருந்த ஆதரவுக்கு நன்றியை தெரிவித்துக்கொண்டு இதை உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் செய்ய வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பர் astrologer doctor T V Balasubramanian. நன்றி நேயர்களே, மீண்டும் சந்திப்போம்.